அன்புடன் வரவேற்கின்றோம். தற்பொழுது இந்த கூட்டமானது வருகிற மூன்றிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை.
விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய மாவட்ட மரியாதைக்குரிய நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, இந்த சிலம்பரசன் அவர்களே, ஜெயசீலன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஒன்றிய நகர பேரூர் அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, உங்கள் அறிவிப்பு வந்த பிறகு இது ஒரு அறிமுக கூட்டம் திடீர்னு ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு காலையில தான் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். மாவட்ட அமைப்பாளர், துணை அமைப்பாளர் மற்றும் ஒன்றிய நகரம் பேரூரை சேர்ந்த அமைப்பாளர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப என்ன, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் இந்த பொங்கல் திருநாள் சம்பந்தமாக ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள். அதிலே நாளை நமக்கு அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை முதலமைச்சர் தெரிவித்து, அந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு திராவிட பொங்கல் சமூக நீதிக்கான திருவிழா கொண்டாட்டம் என அறிவித்திருக்கிறார். அவர் அதன்படி என்ன அப்படின்னா, ஒருங்கிணைந்த ஒன்றிய நகரம் பேரூர் நகரத்திலையும் பேரூர்லையும் விளையாட்டு போட்டிகளை நடத்திட வேண்டும். ஆறு இடங்கள்ல நடத்தணும்னு சொல்லியிருக்கார். விளையாட்டு போட்டி என்னென்ன நடத்தணும் அப்படிங்கிறதும் குறிப்பா கிரிக்கெட், வாலிபால், கபடி, கால்பந்தாட்டம் ஏற்பாடு செய்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ஜனவரி பத்தாம் தேதிக்கு அப்புறம் நாம வந்து மாவட்ட அளவில் வச்சுக்குவோம். ஆனா அதுக்கு துணை அமைப்பாளர்கள் கலந்து ஆலோசனை செய்து அவரவர்களுக்குன்னு சில சட்டமன்ற தொகுதிகளை ஒன்றியங்களை பிரித்து மாவட்ட அமைப்பாளர் கொடுப்பார். அதன்படி ஒன்றிய நகர பேரூர் அமைப்பாளர்கள் அவர்களை தொடர்பு கொண்டு அந்த பணியை ஆற்ற வேண்டும். குறிப்பாக ஜனவரி மூன்றாம் தேதி என்பது இன்னைக்கு, நாளைக்கு ஒரு நாள் போயிட்டா அதுக்கு ரெண்டு நாள் தான் இருக்கு.